இங்கே பாருங்க, மயில ரெண்டு மயில் இருக்குது. இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க கோழி, அது இந்த கோழி கூடு உள்ளுக்குள்ள இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்படியே பார்த்து கொண்டு நாங்கள் இப்படியே வரைக்கும் அடுத்த பக்கம் பாருங்க, வெள்ளை மயில் இருக்கு. இங்கே பாருங்க எப்படி நிற்கிறா ரெண்டு பாருங்க. ஆடு நிற்குது, கழுதை நிற்குது, மாடு நிற்குது, எல்லாம் காட்டலாம். கூட்டி கொண்டு வந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து காட்டுங்க. இதுதான் மாடு. ஆடு உள்ளுக்குள்ள படுத்துருக்குது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதற்கு மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் லவால் பகுதியில் அமைந்திருக்கிற லஃபாம் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். விண்டர் துவங்கிட்டு பிள்ளைகளை எங்கே கூட்டிக் கொண்டு போகிறது, குளிருது என்று யோசிக்கிற ஆட்களுக்கு இது ஒரு பிரியோசனமான இடமாக இருக்கும். என்னென்னு சொன்னால், இது உள்பகுதியில் இருக்கிற ஒரு மிருகங்கள் வாழ்கின்ற ஒரு மிருக காட்சி சாலையாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை கூட்டி வந்து நீங்கள் இங்கே காட்டிக்கொள்ளலாம். அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கோ. வாங்கோ இப்போ உள்ளுக்க போகலாம். வாசலால் உள்ளுக்குள்ளே போகணும். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போகிறோம் பாருங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இதில் விளையாட்டு சாமான்கள் கொண்டு வர இயலாது, ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல்கள் கொண்டு வர இயலாது போட்டிருக்கு. இங்கே உள்ளுக்க வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே சில பறவைகள் இருக்குது, கோழி இருக்குது பாருங்கள். கோழி கூடலாம் வடிவாக அடைச்சி நல்ல வடிவாக வச்சிருக்கணும். இங்கே பாருங்க கோழிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க சேவல் இருக்குது. இங்கே பாருங்க என்ன செய்யணும் இருந்து பார்த்தீங்களா? முயல் ஒரு ஆள் படுத்திருக்கிறார். பின்னாம்பதிய முயல் உண்டா? முயல், இது முயல் கூடு. அங்கால பாருங்க கோழி நிற்குது. விதம் விதமான கோழிகள் எல்லாம் இதுக்கு இருக்கு. இங்கே பாருங்க கோழி. இங்கே பாருங்க எத்தனை கோழி நிற்க உள்ளுக்கேண்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் உள்ளுக்கு இருக்கணும்னு பார்த்தீங்களா? முன்னுக்கு உங்களை மயில் வரவேற்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், மயில் இருக்கு உள்ளுக்குள்ள. இங்கே பாருங்க, மயில ரெண்டு மயில் இருக்குது. இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, கோழி அது கோழி கோழி உள்ளுக்குள்ள இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்படியே பார்த்து கொண்டு நாங்கள் இப்படியே வரைக்கும் அடுத்த பக்கம் பாருங்க, வெள்ளை மயில் இருக்கு. வெள்ளை கலர் மயில் யாராவது பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, வெள்ளை கலர் மயில் பார்த்தீங்களா? எல்லா வகையான கோழிகளும் இதுக்குள்ள இருக்கு. ஓடி தெரியும் பாருங்க. இங்கே முயல் வருது, முயல் முயல். இங்கே பாருங்க, கருத்த முயல். கோழியும் முயலும் ஒரு கூட்டுக்குள்ள வச்சிருக்கோம். இது ஒவ்வொரு வகையான கோழிகள் இருக்கு இதுல. இங்க பாருங்க, இது வந்து இந்த சப்பாத்தி கோழின்னு சொல்லுவோம், அந்த கோழி சேவலில் நிற்கிறார் அப்படி. அதுக்குள்ள முயலும் அதுக்குள்ளே முயல் படுத்திருக்கிறாரு. கோழியோடு சேர்த்து முயலும் படுத்திருக்கு. பாருங்க, இது இன்னொரு வகையான கோழி, கட்டை இன கோழி. ஒரு கொஞ்சம் உயரத்துல குறைவான கோழி. காலெல்லாம் பாருங்க, வாக்களுக்கு காலெல்லாம் மயிர் முளைச்சிருக்கு. உள்ளுக்குள்ளேயும் இருக்கணும் பாருங்க. வகையான கோழி. ஆடு படுத்திருக்கு, ஆடு உள்ளுக்குள்ள படுத்திருக்கு. ஆடு ஒன்று நிற்கிது பாருங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் ஆட்டை தொட்டு தடவி விளையாடிடும். இந்த கூட்டுக்கெல்லாம் நிற்கிது. பாருங்க, சின்ன ஆக்கள் எல்லாம் தொட்டு தடவி விளையாடி. கழுதை நிற்கிது. கழுதையை பாருங்க, கழுதை.
சில வழியில் இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த கழுதைகள் கோழிகள் இதுகள் தெரியாமல் இருந்தால் நீங்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம். இதுதான் கழுதைன்னு சொல்லி. உங்களை பெரிய ஒரு குதிரை ஒன்று நிற்கிது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி நிற்கிறார் ரெண்டு பாருங்க. ஆடு நிற்கிது, கழுதை நிற்கிது, மாடு நிற்கிது, எல்லாம் காட்டலாம். கூட்டிக் கொண்டு வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து காட்டுங்க. இதுதான் மாடு. மாடு நிற்கிது பாருங்க. மாடு ரெண்டு பார்க்குற வார போகிற ஆட்கள் எல்லாரையும் பார்க்குற பார்த்தீங்க. சின்ன பிள்ளைகள் வந்து அதில் பார்க்கணும் படி பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஆடு நிற்கிற பாருங்க. இங்கே பாருங்க ஆடு. பண்டி இரண்டு போய் கிடக்கு, களைச்சி போய் படுத்துருக்குது பண்டி. பின்னாம்பெரிய ஒரு பண்டி ஒன்று களைச்சி போனார், களைச்சி போய் படுத்து கிடக்குறார் பண்டி. சின்ன சின்ன இந்த நான் நினைக்கிறேன் அது கினிக்கோழி நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள பாருங்க, சின்ன சின்ன குருவியல் எல்லாம் நிற்கிறேன் உள்ளுக்குள்ளஞ்சி. இங்கே பாருங்க ஆக்களை, சட்டியான குட்டி குருவியலை இங்கே பாருங்க, ஓடி தெரியும் எப்படி முட்டை பொரிக்கிறதுன்றதை காட்டி பார்க்குறதுல வடி வேற. சின்ன சின்ன கு குட்டி இஞ்சியெல்லாம் ஓடுத்துரு, குஞ்சு கோழியெல்லாம் ஓடு தெரியும். அவர் எடுங்க எடுங்க வீடியோ எடுங்க. வண்டி படுத்துருக்கிற மாதிரி பாருங்க. மயில் வந்து எட்டி பார்க்குறார் வண்டி படுத்திருக்கு. ஆட்டுக்குட்டிகள் படுத்துருக்கு. இங்கே பண்டிக்குட்டி பண்டிக்குட்டி நிற்க பாருங்க. செவியாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி ஒரு ஆடு தான் நிற்கிது பாருங்க. களைச்சி போயிட்டு நம்ம விளையாடி. சின்ன பிள்ளைகள் வந்து பாருங்க, எல்லாம் தொட்டு தடவி விளையாடிக்கணும்.
தோவை விரிச்சிருக்கு பாருங்க. எங்கட பக்கம் திரும்புதில்லை. மயில் தோவை விரிச்சா மழை வரப்போகுதுன்னு சொல்லிவிடும். இப்போ மேக மூட்டமாக தான் இருக்குது. சில வேளையில் மழை வரதோ தெரியலை, பார்ப்போம். வா, இங்கே பாருங்க, எங்கட பக்கம் திரும்புது பாருங்க. ஓ, என்ன வடிவாக இருக்கு. வா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மயில் தோவை விரிச்சிருக்கு.
He came out from where he was. Now he's eating, he's eating rabbit food. He eating lettuce.
இல்லை சவுண்ட் வருது.
Eyes, eh? Rabbit eats. Oh, it's got a carrot. Here, Emma, you can look through here.
اه كاتبه هنايا، شفتيها؟ يقدر يعضك، حيدي صباعك.
சொன்னால் நிறைய உயிரினங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அவைகளை தான் இன்றைக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். கோழி இருக்குது, மயில் இருக்குது, புறா இருக்குது, முயல் இருக்குது, எலி வகைகள் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, பண்டி இருக்குது. இப்படி நிறைய இதுக்குள்ளே வந்து நான் இன்றைக்கு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. உங்களோட பிள்ளைகளும் இவற்றை பார்க்கணும்னு சொன்னால் லவால் பகுதியில் இருக்கிற இயற்கையாக அமைந்த நேச்சுரல் பார்க்குன்னு சொல்லப்படுற அந்த இடத்துக்குள்ளே தான் இந்த இவ்வளவும் அமைஞ்சிருக்கு. உங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் இதை காட்டிக்கொள்ளலாம். விண்டர் காலத்தில் பிள்ளைகளுக்கு காட்டுறது கொண்டு இல்லையே என்று நீங்கள் நினைச்சால் இதை கொண்டு வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டிக்கொள்ளலாம். நல்லது உறவுகளே, காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.